திருச்சிற்றம்பலம். அருள்மிகு புட்டிடங்கொண்டநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது திருப்பதிகம் திருவாரூர் திருமுறை இரண்டு நூற்றி ஓராவது பதிகம் திருச்சிற்றம்பலம். பருக்கையானை மத்தகத்து அரிகுலத்துயிர் புக நெருக்கி வாய நித்திலம் நிறக்கு நீள் பொற்பன் ஊர். பெரிய கையுடைய துதிக்கை உடைய யானையை இந்த அரினா சிங்கம், சிங்கம் போய் உயிர் தன்னுடைய நகத்தால் அதனுடைய மத்தகத்து அதனுடைய பிடரில் போய் நெருக்கி அப்படியே பிடிச்சிருமா. உடனே தலையில் வந்து முத்துக்கள் இருக்குமா, அதெல்லாம் சிதறக்கூடிய கைலாயம். அப்படிப்பட்ட இடம் கைலாய மலையிலே பொற்பன் ஊர். அந்த கைலாயம் வீட்டிருக்கக்கூடிய பெருமான் ஊர். தருக்கொள் சோலை சூழ் நீடு மாட மாளிகை கொடி அருக்கன் மண்டலத்து அனாவும் அந்தன் ஆரூர் என்பதே. எந்த பத் எந்த மாதிரி இடத்துல சோலை சூழ்ந்த, திருவாரூர்ல எப்படி இருக்கு பாருங்க, சோலை சூழ்ந்த உயர்ந்த வீடுகள் மாட மாளிகைகள் நிறைந்த, அதில் அந்த கெட்டிருக்கிற கொடி எங்க இருக்கு போகுதுன்னா சூரிய மண்டலத்துக்கு போயிடுச்சான். சூரிய மண்டலத்து அனாவும் அப்படி அங்கே போய் நெருங்கி இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய உயரமான வீடுகள் நிறைந்த ஊர் அதுதான் அந்தன் குளிர்ந்த திருவாரூர் என்பதே ஆகும். விண்ட வெள்ளெருக்கு எருக்கு அப்படியே விரிந்த நிலையில் இருக்கக்கூடியது மலர். அலர்ந்த வன்னி நல்ல விரிந்த நிலையில் இருக்கக்கூடிய இலைகள் வன்னி. கொன்றை மத்தம் ஊமத்தம் மலரு. இண்டை கொண்ட செஞ்சடை முடி சிவன் இருந்த ஊர் செஞ்சடை வேதியன். திருச்சடை சிவந்த நிலையில் இருக்கக்கூடிய இண்டைங்கிறது அந்த பூவை வட்டமாக வளையமாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, நிலா மாதிரி, அதான் இண்டைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கும் ஊர். கெண்டை கொண்டு அலர்ந்த கன்னினார்கள் கீத ஓசை போய் அண்டரண்டம் ஊடறுக்கும் அந்தன் ஆரூர் என்பதே. கெண்டை மீன் போன்ற அழகிய கண்களை உடைய பெண்களுடைய பாடல் ஓசை அண்டமெல்லாம் தாண்டி ஊடறுத்து அப்படிப்பட்ட கீத ஒளி உடைய பெண்கள் வாழக்கூடிய குளிர்ந்த திருவாரூர் என்பதே ஆகும். கருத்த நஞ்சமுண்டு இருண்ட கண்டர், நஞ்சு கருத்த நஞ்சு அந்த கடலில் வரக்கூடிய விடத்தை எடுத்து உண்டாரு இருண்ட கண்டர் நஞ்சுண்ட கண்டன். காலன் இன்னுயிர் மறுத்து மானிதன் தன் ஆகம் வன்மை செய்த மைந்தன் ஊர். இந்த வன்மை இரண்டு சுழி போட்டா கொடுமை பண்ணதாயிடும், அந்த மூணு சுழி போட்டா இளமை என்றும் இளமையா இருப்பா மார்க்கண்டையா அப்படின்னு வரம் கொடுத்த பெருமான் மைந்தன் இளைஞன் வீரன் அவருடைய ஊர் தான். மானினா மார்க்கண்டையன்.
காலனுடைய எண்ணுயிரைய மார்க்கண்டேயனுக்காக நீக்கிட்டார்லப்பா. வெறித்து மேதி ஓடி மூசு வள்ளை வெள்ளை நீள் கொடி அறுத்து மண்டி ஆவி பாயும் அந்தன் ஆரூர் என்பதே. மயங்கி எருமை மாடுங்க அப்படியே ஓடி போய் அங்க இருக்கக்கூடிய வள்ளையில வெள்ளை நீர்க்கொடிகளை எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு அறுத்துட்டு நேரா போய் மண்டி உள்ள போய் விழுமா. எதுல? குளத்துல. ஆவின்னா குளம், அதில் பாயும் அந்த ஆரூர். எவ்வளோ நீர் செழிப்பா இருக்கு பாருங்க. அஞ்சும் ஒன்று ஆறு வீசி. இந்த பாட்டு தான் நமக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டு. ஏன்னா முக்கியமான பாயிண்ட் இங்கே தான் வருது. ஐம்புலங்களையும் ஐம்புலங்களும் கண்களே கொள்ள, ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள. கோயிலுக்கு போகும்போது அந்த கண்ணு மட்டும் வேலை செய்யணுமா? ஏன்னா சுவாமியை பார்க்கணும்ல, எல்லா புலனும் அங்கே வந்து அட்டென்ஷனில் நிற்கணும். அது மாதிரி இந்த ஐம்புலன்களை வந்து வேலை செய்ய விடாமல் தடுக்கிறதுங்கிறது அதை வந்து கட்டாயமாக செய்தால் ஜெயிக்க முடியாது. ஆனால் அது இறைவன் நினச்சிக்கிட்டே இருந்தால் அந்த ஐம்புலன்களும் வேலை செய்யாமல் போயிடும். உலகியல்ல அருளியலுக்கு நிலைக்கு அப்படியே தள்ளப்படும். அது ஒரு ரகசியமான ஒரு இன்ட்ரெஸ்டான விளையாட்டு. அது அது வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நாள் பயிற்றுவிக்கணும். அது குரங்கு மாதிரி அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படியே அதன் வழியில் போகிற மாதிரி போய் நம்ம வழிக்கு இழுத்து விட்டுறணும். அதுதான் ரொம்ப அது ரொம்ப கெட்டிக்காரமான வேலை. அதை செய்யணும். சிவபெருமான் கருணை இல்லாமல் அது செய்ய முடியாது. அதனால் இவர்கிட்ட போய் மனசை வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த ஐம்புலனை அடக்கக்கூடிய வேலை நடக்கும். அஞ்சும் ஒன்று ஆறு வீசி, எதை வீசணுமோ அதை வீசணும். அடக்க வேண்டியதை அடக்கணும், வீச வேண்டியதை வீசணும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற அந்த ஆறு விதமான தீய குணங்களையும் வீசி எறிஞ்சிட்டு அப்பதான் நீரு பூசி. பார்த்தீங்களா, திருநீர் பூசுனா வெள்ளை வெளேன்னு பூசுனா எவ்வளோ சுத்தமாக இருக்கணும். முடியலையே சாமி, நல்லா திருநீர் அழகாக ஞான சம்பந்தர் பாருங்க. இதுதான் வாழ்க்கை முறைங்கிறார். நீ இதை செய்யாமல் அதை செய்யறதுனால அதை செய்யறதுனால இது போயிரு சாமின்னு வேணா நீ வாதிடலாம். ஆனால் உண்மையிலே நடக்கணும் அல்லவா, அது நீ மெனக்கடணும் அல்லவா, அதான் சுவாமி சொல்றார். ஆக ஐம்பொறி ஒன்றித்து ஆறு தீய குணங்களையும் வீசி எறிஞ்சி திருநீறு பூசி மேனியில் குஞ்சி ஆற வந்தி செய்ய தலையே நீ வணங்காய். அப்படியே இந்த தலைய, குஞ்சின தலை, இந்த இடத்துல தலையை ஆற வீழ்ந்து வணங்கப்பா. வந்தி செய்ய வணங்க படைந்த அப்படி சொல்றாரு பாருங்க, ரொம்ப அருமையான பாட்டு இது. அஞ்சல் எண்ணி மண்ணும் ஊர், அஞ்சவே அஞ்ச அஞ்சேல் என்று அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே என்றார் இல்லையா அச்சோபதியத்தில். நீ பயப்படவே பயப்படாதப்பா, நான் இருக்கேன். எதை செய்யணும்னு ஐம்புலன்களை ஒடுக்கி ஆறு குணங்களை வீசி எறிந்து நீரு பூசி பெருமான் திருவடியிலே விழந் விழுந்தமென்றால் அஞ்சேல், பயப்படவே பயப்பட வேண்டியதில்லை. அது வரையிலும் பயந்து தான் ஆகணும். என்னைக்கு தனதுன்னு நினைப்பு வந்துருச்சோ அன்னைக்கு பயம் வந்துடும். எல்லாம் சிவன் செயல், சிவன் சொத்து, எல்லாமே சிவன். உண்மையிலேயே எல்லாமே அவரு தான். நம்ம எத்தனை ஏக்கரில் பெஞ்சிங் பென்சிங்லாம் போட்டு கீட்டு வச்சு பாதுகாத்து பெரிய காம்பவுண்டெல்லாம் என்ன பண்ணாலும் ஒன்றும் பயன் இல்லை. யாரோ ஒருத்தர் நம்ம பேரை மாற்ற போகிறான், ஒருத்தன் இன்னொரு பேரை விற்ற போகிறான், என்ன பண்ண போகிறான். அது அது ஒரே ஆட்டமாடி ஒரு வழியெல்லாம் முடிச்சுட்டு போக வேண்டியது தான். அதான் இன்னைக்கு கூட ஒரு நண்பர், என்னுடைய நண்பர்கிட்ட பேசியிருந்தேன், இந்த ஸ்டேட்டஸ் போல் ஆயிடுச்சு நம்ம வாழ்க்கை கூட அப்படின்னா. டெய்லி வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் காணா போயிடும். நம்ம வாழ்க்கையில் அனுபவங்களும் அப்படி தான். அது அனுபவித்த பொருள், உறவு, உலகு எல்லாமே ஒரு ஸ்டேட்டஸ் போல் ஒரு காலையில் நம்மளும் இல்லை, நம்முடைய எல்லா விதமான செயல்களும் ஒரே காற்றோட காற்றா கலந்து போயிடுது, ஒன்றுமே இல்லை. அதான் அது ஒரு வெறுமனே போயிடுது எல்லாமே. ஆனால் ஒன்று மட்டும்தான் உறுதி, என்னென்னா இந்த பிறவி எடுத்து இந்த உயிர் வந்து அந்த இறையோடு சேர்ந்து அனுபவம் பெறுது பாருங்களேன். அதுதான் நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த லாபமே. அதான் பிறந்த அந்த பிறவி குணத்தை மாற்றுறதுக்கு ஐயன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த கிரவுண்டு, அதுக்கு தான் இந்த இடம், அதுக்கு தான் உறவு, அதுக்கு தான் இந்த உடல். அதை பயன்படுத்தின உயிரெல்லாம் கட்டிக்காரன், மற்றதெல்லாம் பாவம் ஏமாந்து போய் அது இந்த ஒரு விஷயமே உண்மைன்னு நினச்சி அதிலே போய் நெஞ்சு நிறைய உயிர் செத்துடுது, கோடிக்கணக்கான உயிர். சிவம் பரம்பொருள்ன்ற ஒரு பெரிய கான்செப்டே தெரியாமே போயிடுது. அதான் அழகா சொல்கிறாரு, நம்ம பஞ்சு அப்புறம் குஞ்சார வந்தி செய்ய அஞ்சல் எண்ணி மண்ணும் ஊர். மண்ணுன்னா நிலைத்து இருக்கக்கூடிய ஊர், அஞ்சேன்னு சொல்லிட்டே அப்பா எப்போதும் அருளக்கூடிய ஊர். பஞ்சாறு மெல்லடி பனைத்த கொங்கை நுண்ணிடை அம் சொலார் அரங்கெடுக்கும் அந்த நாரூர் என்பதே அற்புதமான அன்னையர்கள் நல்ல நாட்டியமாடக்கூடிய இந்த ஒரு கோவில் குளிர்ந்த ஆரூர் என்பதாகும். அரங்குனா நல்லா நாட்டியம் நடக்குதே இருக்கும், அரங்கேற்றமும் அரங்குகளும் நிறைஞ்சிருக்கும். சங்கு போன்ற என்ன சொல்றாரு, சங்குலாவு திங்கள் சூடி தன்னை உண்ணுவார் மனத்து அங்கு உலாவி நின்ற எங்கள் ஆதி தேவன் மண்ணும் ஊர். என்ன அழகா போடுறார் பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சங்கு போன்ற வெள்ளை நிலாவை சூடி தன்னை உண் உள்குவார். பெருமான் மேல தியானிக்கிற உண்ணுவார், அப்படியே உள்குவார், உண்ணுவார். அப்படி அவங்க சுவாமி நினைச்சிக்கிட்டே இருக்கவங்க மனத்துல அப்படியே உலாவும் நிலா உலாவி நீர்மலி வேணியன் அவங்க உள்ளத்துல அப்படியே உலாவுவாராம். நின்ற எங்கள் ஆதி பிரான், எங்களுடைய ஆதி தேவன், தேவருக்கெல்லாம் தேவன், அப்படி பெருமான் அருளும் நின்று என்றும் அருளும் ஊர் மண்ணும் ஊர். தெங்குலவு தெங்குலாவு சோலை, தென்னை மரம் இருக்கக்கூடிய சோலைகளும், நீடு தேன் உலாவு செண்பகம், செண்பகம் ஏற்கனவே மனம் புரிந்தது, தேனும் நிறைஞ்சிருக்கு. அங்கு உலாவி அண்டம் நாரும் அந்த நாரூர் என்பதே. இதனுடைய அந்த நாற்றம் நறுமணம் அண்டமெல்லாத்தும் பரவி நிற்குதான் திருவாரூருடைய இந்த மலர்களினுடைய வாசனை. கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு, திரும்ப பாயிண்ட்டுக்கு வந்துட்டார் பெருமான் ஞானசம்பந்தர். கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு, கள்ளம்ங்கிறது எண்ணமும் வஞ்சங்கிறது செயல். எண்ணத்தில் தூய்மை இல்லாத செயலில் சரி செய்ய முடியாது. அதனால தான் கள்ள நெஞ்சை முதல்ல நல்ல நெஞ்சாக மாற்றணும். அது எப்படி சாமி பண்ணுறதுன்னா, இந்த நல்லவனை கொண்டு போய் குடியிருக்கும். யார் நல்லவன்? சிவபெருமானை விட ஒரு நல்லவர் இருக்க முடியுமா? அவரை போய் குடியேற்றிட்டோம்னா அந்த கள்ளன் ஓடிப்பிடுவான். கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு அருத்தியோடு விருப்புடன், அப்பாவோட விருப்போடு உள்ளம் ஒன்றி உள்குவார் உணர் உள்ளத்துளான் உகந்த ஊர். சிந்தை செய்வார், உள்ள சிந்த சிந்திப்பார் உள்ளத்தில் சிந்தையிலே இருக்கார். அப்படிப்பட்ட அருமையான பெருமான். அந்த உள்ளத்திலே எல்லாம் நினைக்கிறவங்க, தவம் செய்கிறவங்க, தியானிக்கிறவங்க உள்ளத்திலெல்லாம் அப்படியே உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெருமான் அவர். அப்படிப்பட்ட பெருமான் உகந்த ஊர், மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஊர். துள்ளி வாழைவாய் வயல் சுரும்பு உலாவு நெய்தல் வாய். எப்படின்னா நல்லா வாழை மீன்கள் எல்லாம் நல்லா வயலில் துள்ளி விளையாடுமா, வயலில் வாழை பாயும். சுரும்பு இனங்களும் வண்டு இனங்கள்லாம் அந்த நெய்தல் மலர்களை எல்லாம் வைத்து மொய்த்திருக்கக்கூடிய அல்லல் நாரை ஆரல் வாரும் அந்த நாரூர் என்பதே. அல்லல்னா சேறு, எங்கள் நாடும் நீர்நிலைகளும் சேறுகளும் நிறைந்திருக்கும். அங்கு ஆரல் மீன்கள் இருக்கும். அந்த மீன்களை பிடிப்பதற்காக நாரைகளும் இருக்கும். அப்படிப்பட்ட குளிர்ந்த ஆரூர் என்பதாகும். கங்கை பொங்கு செஞ்சடை கரந்த கண்டர், அப்படியே கங்கையை தன்னுடைய திருச்சடையிலே வைத்திருக்கக்கூடிய நீலகண்டன்.
காமனை மங்க வெங்கணையால் வெங்கனால் விழித்த மங்கை பங்கன் உமையோர் பங்கன் மன்மதனை தன்னுடைய கண்களாலே அந்த நெற்றிக்கண் திறந்து அழித்த பெருமான் விழித்த மண்ணும் ஊர் நிலைத்திருக்கக்கூடிய ஊர். தெங்கின் ஊடு போகி தென்னை மரத்திலே போய் அப்படியே ஊர்ல போய் வாழை கொத்து இருத்து வாழையினுடைய கொத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணும்னா அப்படியே உள்ள போய் ஊடறுத்து மாவின் மேல் மான மாமரத்தின் மேல அங்கன் மந்தி முந்தி ஏறும் அந்த ஆரூர் என்பதே. ஒரு பக்கம் அப்படியே தென்னை மரம் கீர்த்து வந்து விழ, ஒரு பக்கம் வாழை தாறு போய் மாமரத்தில் விழ, அப்படியே சும்மா அந்த குரங்குகள் மந்தினா பெண் குரங்கு போய் மேலே ஏறி போகும். அப்படி இப்படி வளமான அந்தன் ஆரூர் என்பதே. வரைத்தலம் எடுத்தவன் கைலை மலை எடுத்தாரு ராவணனு. முடித்தலம் உரத்தொடும் அந்த வலிமையையும் தலையையும் நெரித்தவன் புறத்தை முன் எரித்தவன் இருந்த ஊர், முப்புறத்தை எரித்த சிவபெருமான் இருந்த ஊரு. நிறைத்த மாளிகை நல்ல வரிசையாக இருக்கும், நிறைவாக அவ்வளோ அழகான வீடுகள் நிறைந்த திருவாரூர். திருவின் நேரான் நேரானார்கள் வெண்ணகை அறத்தவாய் மட மடந்தை மார்களாடும் ஆரூர் என்பதே. அங்க இருக்கக்கூடிய அன்னையர்கள்லாம் லக்ஷ்மி போல இருப்பாங்க, திருமகள் போல பேரழ கூட இருப்பாங்க. அவங்க சிரித்த அந்த உதடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ணகை வந்து வாய் எப்படின்னா சிவந்த அழகான ஒரு கோவை போல அறத்த சிவந்த வாய் உடைய அந்த பெண்கள் அன்னையர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய, அவர்களெல்லாம் ஆடக்கூடிய ஆடல் பயிலக்கூடிய அரங்குகள் நிறைந்த ஆரூர் என்பதே. இருந்தவன் கிடந்தவன் கிடந்து விண் பறந்து மெய் வருந்தியும் அளப்புணாத வானவன் மகிழ்ந்த ஊர். அவர் ஆர் அறிவார் அண்ணல் அகலம், அவர் அளக்க முடியுமா? அளப்புணாது நிற்கிறாரு அண்ணாமலையாரா. இருந்தவன் கிடந்தவன் பாருங்க, அமர்ந்திருந்து பிரம்மன், கிடந்தவர் பாம்புல படுத்திருக்க திருமால். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் தோண்டிக்கிட்டே போறாராம். இடந்து இடந்துன்னா தோன்றுறது, விண் பறந்துன்னா அப்படியே அன்னப்பறவை விண் போறாரு. ரெண்டு பேரையும் கா மெய் வலி, உடம்பு தான் வலிக்குதான் மிச்சம், பார்க்க முடியல. செருந்தி ஞாழல் புன்னை வன்னி செண்பகம் செழுங்குறா அரும்பு பாருங்க, எவ்வளவு மலர்களை சொல்றாரு பாருங்க. செருந்தி மலர், ஞாழல்னா இந்த புலிநகை கொன்றைன்னு சொல்றது. புன்னை மட்டிட்ட புன்னை அம்கானல் மடமயிலே கையில கபாலீஸ்வரர் கோயிலுடைய தல விருட்சம். வன்னி செண்பகம், எல்லாருக்கும் செண்பகம் மலர். செழுங்குறா குறா மலர், அரும்பு, இவையெல்லாம் பூத்து குலுங்குதான்.
சோலை, அப்படிப்பட்ட சோலை வாசம் நாறும், அப்படியே வாசம் அப்படி இருக்கும் அந்த நாரூர் என்பதே. பறித்த வெண்தலை, முடி என்ன பண்ணுவாங்கன்னா மழிக்க மாட்டாங்க, மொட்டை அடிக்க மாட்டாங்க, முடியெல்லாம் பிடுங்குவாங்க. ஏன்னா அந்த மழிக்கும் போது எறும்பு செத்துரு, இது இந்த பேன் செத்து போயிருமா. என்ன கதையாக இருக்கு பாருங்க. அப்பர் பெருமானை கல்லில் கட்டி கடலில் போட்டு லவ் is God, அன்பே கடவுள் அப்படின்னு சொல்ற. என்னப்பா இது அநியாயமா இருக்கு. பசுமாட்டுடைய காம்பை அறுத்து இதுவரையிலும் உலகத்துல எங்கேயுமே கேட்க முடியாத கொடுமை நடந்து முடிஞ்சிடுச்சு தமிழ்நாட்டில். கேட்க ஒரு நாதி இல்லையே, கொண்டு போட்டுருவாங்க இல்லை நம்மளை, அவ்வளோதான். வேற என்ன செய்வாங்க? பசுவினுடைய காம்பா இருக்க கூட கேவலம் போயிடுச்சு தமிழ்நாடு. இதை விட நாம செத்தே போயிடலாம் உண்மையிலே சொல்றேன். பெருமான்கிட்ட வேண்டதெல்லாம் என்ன தெரியும்னா, சத்தியமா இந்த இப்படி இருக்கக்கூடிய மக்களிடத்துல என்னை திரும்ப பிறக்க வச்சு என்னை பாழாக்கிடாத, இந்த எப்படியாவது முடிச்சுட்டு கூட்டு போயிரு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ கேவலமான நிலைக்கு போய் இந்த இந்த வினையை கழிச்சாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த இதை விட்டுட்டோம்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய ஒரு ஜெனரேஷன் எப்படி இருக்குன்றது நம்மளால் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு கொடூரமான ஜெனரேஷன்ட்ட தோண்டணும்னா நம்ம காலி, நம்மளால் வாழவே முடியாது. இனிமேலே ஒரு நல்லது சொல்கிறவனோ நல்லது செய்கிறவனோ இந்த பூமியில் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். நான் வெறுத்து போய் பேசுகிறேன். ஆனால் இறைவன் கருணை எதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் மேலே இல்லை. அவன் நினச்சா என்ன, மா கருணையான்பா, அவரை மாதிரிலாம் கருணை யாரும் யாராலும் இருக்க முடியாது. நான் விரும்பி சொல்கிறேன். சிவபெருமான் கருணைமா வெள்ளம் வெள்ளம்னா எவ்வளோ பொறுமையானவர், எப்படி இருக்கார் தாய் போல, தாய்க்கு மேலே. அதான் என்ன பண்ணுறது சிவபெருமான். ஞாழல் இதெல்லாம் உடைய சோலையெல்லாம் இருக்கக்கூடிய ஆரூர். பத்தாவது பாடல். பறித்த வெண்தலை கடுப்படுத்த மேனியர், தலையில அந்த பறிச்சு இருக்கக்கூடிய தலையை கடுப்படுத்தன அந்த கடுக்காய் உடம்பெல்லாம் பூசி இருக்கக்கூடிய சமணர்கள். தவம் வெறித்த வேடன், அதான் அஞ்சும்படியாக இருப்பாங்களாம் பார்க்கறதுக்கு. அதுதாங்க அவங்களுடைய பெரிய ஒரு இது பலமே. குறைஞ்ச நபர்கள் இருந்தாலும் அவங்களோட யூனிட்டியும் ஒற்றுமையும் பலமும் இருக்குது. அதுதான் அவங்க நம்ம அஞ்சும்படியாக செய்யக்கூடிய ஒரு ரகசியம். அப்படிப்பட்ட வேடமுடையவங்க. வேலை நஞ்சம் உண்ட கண்டன், வேலைனா கடல், கடலில் கூடிய நஞ்சை உண்ட இருண்ட கண்டன். மேவும் ஊர் மறித்து, அங்கே அவர் இருக்கக்கூடிய ஊர் அப்படிப்பட்ட ஊர். மறித்து மண்டு வண்டல் வாரி மிண்டு நீர் வயல் சென்னல் அறுத்தவாய் அசும்பு பாயும் அந்த ஆரூர் என்பதே. பா இந்த நீர் பார்த்தீங்கன்னா அடித்து வண்டி அப்படியே எடுத்து அது வண்டலெல்லாம் எடுத்து போய் அந்த தஞ்சை வளநாட்டை தாயாக்கி காப்பவர். அப்படியே மண் ஃபுல்லாக அந்த வண்டல் மண் பரவி.
அப்படிப்பட்ட அந்த வளமான மண்ணை எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறாங்க அம்மா காவிரி. அப்படிப்பட்ட அந்த இடத்துல அப்படி அந்த மாதிரி நீர் பாயக்கூடிய குளிர்ந்த ஆரூர் என்பதே. வள்ளி சோலை சூதம் நீடு மண்ணும் வீதி. சூதம்னா மாமரம், வள்ளினா அந்த வள்ளி கொடிகள் நிறைந்த சோலை. பொன் உலா அல்லி மாதமர்ந்திருந்த அந்த நாரூர் ஆதியை, அல்லி மாதுன்னா அல்லியம் கோதைங்கிறது அம்பாளுடைய பேரு. பொன் போன்ற அந்த அம்பா அமர்ந்து இங்கே அருளக்கூடிய குளிர்ந்த ஆரூர் பெருமான் ஆதி நாயகனை, ஆதி பெருமானை நல்ல சொல்லும் ஞானம் சொல்லக்கூடிய சொல்லும் ஞான சம்பந்தன் நாவின் இன்னுரை, திருஞான சம்பந்த பெருமானுடைய நாவிலேயாலே மொழிந்த இந்த இன்னுரை இனிமையான உரையை வல்ல தொண்டர், நல்லா பாடி வழிபடக்கூடிய வல்ல வல்லமையுடைய தொண்டர்கள் வானம் ஆள வல்லர் வாய்மை ஆகவே. நான் சொல்லக்கூடியது உண்மையான செயல், ஒரு சின்ன டவுட் கூட வேண்டாம். அண்டத்தை வான உலகம் போவீங்க இல்லையா, வான உலகத்தையே ஆளுவீங்க, அண்டமெல்லாம் ஆளுவீங்கன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளுடைய அப்பாவுடைய திருவடியை தவிர வேறு எதுவும் உயர்ந்ததில்லை. அதனால் சிவபெருமானுடைய திருவடிக்கு மேலே ஒன்று இல்லவே இல்லைங்கிற ஒரு உணர்வு வந்துச்சுன்னு சொன்னால் அதுதான் ஞானம். இந்த ஞானத்தை தர வல்லது ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.